நல்லதை தனியாக செய்பவன் தண்டிக்கப்படுகிறான், கெட்டதை கூட்டத்தோடு செய்பவன் கொண்டாடப்படுகிறான். முன்ன ஒரு காலத்துல ஒருவன் கெட்டவனா இருந்தான். அப்போ ஒரு 100 பேர் நல்லவர்களா இருந்தபோது அவனை பார்த்து ஒரு ரொம்ப மோசமான ஆளு அவன், குடிகாரன் அவன், அவன் குடும்பத்தை ஒழிக்கிறவன், திருட்டு பையன் அப்படின்னு ஒரு 100 பேர் சொல்லுவாங்க. இன்று நல்லவனாக இருக்கக்கூடிய ஒருவனை தேட அந்த நிலைமையில நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். யார் யார் நல்லவன் இருக்கான்னு தேடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்படியே கிடைச்சாலும் அவனை நம்ம நக்கல் அடிக்கிறோம். இவர் பெரிய திருவள்ளுவர் வந்துட்டாருப்பா மகாத்மா காந்தி, நம்ம சொல்றோமா இல்லையா? நம்ம சொல்றோமா இல்லையா? அப்போ இங்க நல்லவனா வாழ்ந்தா இழிச்சவாயன், நல்லவற்றை பற்றி பேசினா வந்துட்டார் திருவள்ளுவர் அப்படின்னு நக்கல் அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் இதெல்லாத்தையும் அப்படியே உங்ககிட்ட போடுறேன், நீங்க யோசிச்சுக்கோங்க நான் சொல்றது சரியா இல்லையான்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம நல்லவங்களை என்ன தெரியுமா சொல்றோம்? பாவம் நல்லவர், பழக தெரியாதவன், 2 வார்த்தை சொல்லி எவ்வளவு அசிங்கப்படுத்துறோம். பாவம் நல்லவன், புழைக்க தெரியாத ஆளு அப்படின்னு சொல்லி எவ்வளவு அசிங்கப்படுத்துறோம் நம்ம. அப்போ நல்லவனா இருக்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளத்துல இன்னைக்கு ஒரு சொசைட்டில காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.